ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த ஈ வி கே எஸ் இளங்கோவன் சமீபத்தில் காலமானார். அவரது மறைவை அடுத்து அத்தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பத்தில் துவங்கி பதினேழு வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். இதுவரை பனிரண்டு சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அதிமுக, பாஜக, தேமுதிக போன்ற முக்கிய கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளது. திமுக, நாதக களத்தில் நேருக்கு நேர் மோதும் சூழல் உருவாகியுள்ளது. திமுக தரப்பில் வேட்பாளர் சந்திரகுமார் நிறுத்தப்பட்டுள்ளார். இன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக சீதாலட்சுமி அறிவிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இவரது வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்துள்ளார். ஈரோட்டைச் சேர்ந்த சீதாலட்சுமி முதுகலை ஆய்வியல் பட்டம் பெற்றுள்ளார். பதிமூன்று ஆண்டுகள் ஆசிரியராக இருந்த இவர் இப்போது விவசாயம் செய்து வருகிறார்.